வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த குழிப்பணியாரம் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் வரும். அது மட்டும் இல்லாமல் கொள்ளு வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நல்ல பயன்கள் கொடுக்கும். ஏற்கனவே கொள்ளு வச்சு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். ஸோ வாங்க அந்த அருமையான கொள்ளு குழிப்பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு டம்ளர், நம்ம சாதாரணமாக டீ குடிப்போம் இல்லையா, 100 ml tumbler, அந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷரிங் பண்ணுறது எதில் வேணாலும் அளந்துக்குங்க, ஆனால் எல்லாமே அளக்கிறது ஒரே அளவாக அளந்துக்குங்க. ஒரு டம்ளருக்கு கொள்ளு ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு டம்ளருக்கு பச்சரிசி, இது வந்து இட்லி பச்சரிசியோ இல்லை சாப்பாட்டு பச்சரிசியோ எதுனாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஒரு டம்ளருக்கு சாதாரண இட்லி புழுங்கலரிசி அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இட்லி புழுங்கலரிசிக்கு பதிலாக இரத்தசாலி அரிசி, அதாவது பாரம்பரிய இரத்தசாலி அரிசி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது வந்து கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா சாதாரண புழுங்கலரிசி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வீட்டில் வச்சுருந்ததுனால அதை வந்து சேர்த்துருக்கேன். புழுங்கலரிசி சேர்க்குறது பதிலாக நான் இதை சேர்த்துருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு உளுந்தும் வெந்தயமும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிரைண்டரில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இட்லிக்கு மாவு ஊற போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து இது எல்லாத்தையுமே கிரைண்டரில் தான் போட போகிறேன். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சின்னதாக நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னி வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் லேசாக கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு, அமர்த்திடலாம்.
இப்போ பாருங்கள், மாவு வந்து ஆட்டி நல்லா கரைச்சி ஒரு 6 மணி நேரம் அப்படியே புளிக்க விட்டுட்டேன். உப்பு போட்டு கரைச்சிட்டு இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே புளிச்சு வந்துருச்சு. பார்க்கையிலே தெரியும், நல்லா அப்படியே பபுள்ஸாக இருக்குது பாருங்கள். இப்போ அது வந்து தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இதில் வந்து இனிப்பு பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இனிப்பு நான் ரெசிபி போடுறேன். இப்போ வந்து நம்ம நார்மலாக ஊற்றுற கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். மாவு வந்து நல்லா கெட்டியாகவே கரைச்சிட்டேன். ஏன்னா இனிப்பு செய்கிறதுனால கெட்டியாக கரைச்சோம்னா தான் நம்ம பாகு ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். தண்ணியாக கரைச்சோம்னா ரொம்ப அப்படியே தண்ணியாக போயிடும். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ளைனாக தான் ஊற்றுறேன். இதில் வேணும்னா நீங்கள் கடுகு, உளுந்து, சீரகம், வெங்காயம், கொத்தமல்லி, ஒரு சின்னதாக கேரட் ஒன்று துருவி போட்டு நல்லா வதக்கிவிட்டு இதில் கொட்டி பணியாரமாக ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாலாம் போட்டு நான் வந்து இன்றைக்கி ப்ளைனாக தான் ஊற்றுறேன். இப்போ பணியாரங்கள் நல்லா காஞ்சிடுச்சு. எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. பணியாரமாக ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு பணியாரம் நல்லா ரெண்டு சைடு வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ நமக்கு கொள்ளு பணியாரமும் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி கார சட்னி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி பொடி கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.